அனைவருக்கும் வணக்கம். ஔஷதம் சித்த மருத்துவ மையத்தின் சார்பாக உங்களின் மருத்துவர் டாக்டர் மு கலைவாணன். இந்த பகுதியில் முத்திரைகளை தொடர்ந்து பார்த்துக்கிட்டே வரோம். இன்னைக்கு என்ன முத்திரை சூப்பரான இது பார்க்க போறோம்னா குண்டலினி முத்திரை. இந்த குண்டலினி முத்திரை யார், எப்போ, எதுக்காக செய்யலான்னு பார்த்தோம்னா, இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்தில் எது அதிகமாக பிரச்சனையாக இருக்குன்னா இந்த உடலுறவு சார்ந்த பிரச்சனைகள். ஆண்களுக்கு வந்து விரைப்புத்தன்மை இல்லாமல் போகுது, சீக்கிரமாக விந்து வெளியேறுது. பெண்களுக்கும் பார்த்தீங்கன்னா அந்த யோனியில் வரக்கூடிய எரிச்சல், வலி, இந்த உடலுறவு செய்யும் போது இது எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா இந்த குண்டலினி முத்திரை ரொம்ப நல்லா வேலை செய்யும். அதே போல் மனம் சார்ந்த பிரச்சனைகளுக்கும் இது மிக முக்கியமான ஒரு ஆற்றலை கொடுக்குது. ஏன்னா மனதுக்கும் உடலுறவுக்கும் மிக நெருங்கிய தொடர்பு உண்டு. சில பேர் வந்து உடல் சார்ந்த பிரச்சனைன்னு தான் இது நினைக்கிறாங்க, அதாவது இந்த உடலுறவு சார்ந்தது. அப்படி கிடையாது. மனம் தான் எண்பது சதவீதம் அது பிரச்சனைக்கு காரணமாக இருக்கு. மன இறுக்கம் இருக்கும்போது மன பிரச்சனைகள், மன சஞ்சலம், மனக்கவலை, மன துக்கம், இந்த மாதிரியான காலகட்டங்களில் நம்ம வந்து இன்டர் கோர்ஸ் பண்ணும்போது நமக்கு வந்து அந்த அந்த எஃபெக்ட் வந்து இருக்கவே இருக்காது. அதாவது கணவன் மனைவிக்குள்ள உறவுகள் வந்து நிறைய பேர் இன்னைக்கு டைவர்ஸ் ஆகிறது மிக முக்கியமான காரணம் அந்த செக்ஷுவல் இன்டர் கோர்ஸும் சரியாக நடக்கலைங்கிற பிரச்சனை தான். அவங்களுக்குலாம் இந்த குண்டலினி முத்திரை வந்து ரொம்ப நல்லாவே பயன்படும். அது எப்படி பண்ணணும்னா, இந்த மாதிரி கைகளை வந்து இப்படிதான் வச்சுக்கணும். அதாவது இடது கை கட் கட்டை விரலை இந்த மாதிரி மூடிக்கணும், ஆள்காட்டி விரல் மட்டும் நீட்டிக்கணும். இந்த மாதிரி ரைட் ஹேண்டை வந்து இந்த மாதிரி மூடிக்கணும் ஃபுல்லாக. இதுதான் வந்து குண்டலினி முத்திரைன்னு சொல்லுவாங்க. இந்த குண்டலினி முத்திரையை நம்ம வந்து ஒரு இருபது நிமிஷம் நம்ம பண்ணணும். அப்படி பண்ணும்போது இந்த உயிரும் உடலும் ஆரோக்கியமாக இருக்கும். எப்போல்லாம் ஓய்வாக இருக்கீங்களோ அப்போல்லாம் இந்த குண்டலினி முத்திரை பண்ணலாம். ரொம்ப ஈஸி தான், ரொம்ப பெரிய நம்ம மெனக்கடலே தேவையில்லை. ஆனால் இன்னைக்கு நிறைய பேருக்கு இதையே வியாபாரமாக ஆக்கிட்டாங்க. இந்த உடலுறவு சார்ந்த பிரச்சனைகளை மருந்துகளாக செஞ்சு விற்பனை செய்யறதா பெரிய ஒரு பிஸ்னஸாகவே போயிட்டு, அவங்களுக்கெல்லாம் இந்த குண்டலினி முத்திரையை நம்ம சொல்லி கொடுத்தாலே போதும், அவங்களுக்கு மருந்து எடுக்க வேண்டிய அவசியம் இல்லாத அளவுக்கு ஆற்றலை கொடுக்கக்கூடியது. ஆனால் குண்டலினி முத்திரை தொடர்ந்து பண்ணணும். ஒரு வாரம் பண்ணிட்டு பத்து நாள் பண்ணிட்டு எனக்கு பெரிய ரிசல்ட் இல்லை நம்ம புலம்பக்கூடாது. நாற்பத்தி எட்டு நாட்கள், நூற்றி எட்டு நாட்கள் தொடர்ந்து இதை இந்த முத்திரையை பண்ணாவே இந்த ஆணுக்கும் பெண்ணுக்கும், அதாவது கணவன் மனைவிக்கு சார்ந்த அந்த உடலுறவு சார்ந்த எந்த விதமான பிரச்சனைகளாக இருந்தாலும் தீர்த்து வைக்கக்கூடிய ஆற்றல் குண்டலினி முத்திரைக்கு உண்டு. அதை இவ்வளோ ரொம்ப இயல்பாக பண்ணணும். அதாவது லெஃப்ட் ஹேண்டு ஆள்காட்டி விரல் நீட்டிக்கணும், மற்ற ரைட் ஹேண்டில் இப்படி ஹோல்ட் பண்ணிக்கணும். இதுதான் வந்து குண்டலினி முத்திரை. சாதாரணமாக செஸ்ட்டு பக்கத்தில் வச்சுக்கலாம், ரொம்ப ஒட்டி வைக்க வேணாம், சாதாரணமாக வச்சுக்கலாம். நீங்கள் வந்து பத்மாசனம், சுகாசனம், அதே போல் வஜ்ராசனம், எந்த ஆசன பயிற்சிகள் தெரிஞ்சாலும் ஒரு மேட் போட்டு ஈஸ்ட் டைரக்ஷன் ஃபேஸ் பண்ணி நீங்கள் பண்ணலாம். இல்லை எனக்கு எந்த ஆசனாசம் போட வராது, உடம்பு ஒத்துழைக்காது அப்படின்னு சொல்கிறவங்க சேர்லேயே நீங்கள் இந்த எக்ஸசைஸை பண்ணலாம். ஸோ தொடர்ந்து எப்போல்லாம் ஓய்வாக இருக்கீங்களோ அப்போல்லாம் இந்த குண்டலினி முத்திரையை பயன்படுத்துங்க. கண்டிப்பாக அந்த உடலுறவு சார்ந்த பிரச்சனைகள் வந்து ரொம்ப ஈஸியாக வெளியே வர்றதுக்கு உங்களுக்கு இது கை கொடுக்கும். நன்றி, வணக்கம்.